சுவாமி ரெண்டு பேரும் இமயத்துல வந்துவிட்டோம் அல்லவா? அந்த கிரிவல தவத்தை கலைக்க வேண்டும் அல்லவா? எங்க கிட்ட திருவிழியும் சரி சரி, தேடி பார்க்கலாமே.
ஓம் நமச்சிவாயம்.
ஓ, இங்கதான் இருக்கீங்களா சுவாமி?
ஓம் நமச்சிவாயம்.
கண் விழித்து பாருங்கள் சுவாமி.
ஓம்.
கன்னி பெண் வந்திருக்கிறது சுவாமி. விடலாமா? இவன் வரத்தை பெற்று விட்டால் முதலாவது யாருக்கு? தேவலோக தானே. விடவே கூடாது. அவர் தவத்தை கலைத்து விட்டு பின்பு அரண்மனைக்கு செல்ல வேண்டும். சுவாமி, சுவாமி, கண் விழித்து பாருங்கள் ஆண்டவா. உன்னை தினம் தேடும் தலைவி, தினம் கவி பாடும் தலைவி, காதல் வரும்போது கைகள் விலங்கீது கால்கள் நடமாடட்டும்.
உன்னை தினம் தேடும் தலைவி, தினம் கவி பாடும் தலைவி, காதல் வரும்போது கையில் விலங்கேதும் கால்கள் நடமாடட்டும்.
அத்தா, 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 கண்வீச்சு பாருங்கள் அத்தா.
மோகத்திலே நானும் உன்னை காண வந்தேன்.
லோகத்திலே காண ஆசை உருவானது, காதல் அலை பாயுது.
ஆ, ஓ, ஆசை விளையாடுது, நெஞ்சமலை பாயுது.
அத்தா, ஆசை உருவானது, காதல் அலை பாயுது. மன்னவா, காதல் என் மன்னவா, உன்னாவது.
கண்ணா கலக்கமா, இது காதல் மயக்கமா? கண்ணா கலக்கமா, இது காதல் மயக்கமா?
அன்று ஒரு நாள் கலந்த நிலவு, ஒரு நாள் கலந்த நிலவு, இன்று பெண்ணானது என் விழியில்லாய். அன்று பெண்ணானது என் விழியில்லாது.
தோகை விரித்தாடமா, தோழி சாய்ந்தாடமா. தோகை விரித்தாடமா, தோழி சாய்ந்தாடமா. என் மன்னவா, இல்லாமல், மன்னவா, இல்லாமல். என்ன இது? ஆடினோம் பாடினோம், அங்கெல்லாம் காட்டியும் அவர் தவத்தை கலைக்க முடியவில்லையே. ஒருவேளை இப்படி செய்து பார்க்கலாமே. அத்தா காப்பாத்துங்க அத்தா, அத்தா காப்பாத்துங்க அத்தா.
நான் கண்டது கனவா? அது நினைவா தெரியவில்லையே. என் அழிந்து விட்டது, என் தவத்தை கெட்டு விட்டது, என் தமிழை அழிந்து விட்டது.
அத்தா
பாவி யார் நீ?
சுவாமி, நானும் ஒரு அனாதை பெண்.
அனாதை பெண்ணு.
ஆமா
அனாதை பெண்ணுக்கு இந்த காட்டிலே இந்த கிரிவத்தை நிசி பெண்ணுகள் நோக்கி வரும் பிள்ளைகள் ஆகையால் இந்த தமிழை கெட்டுவிட்டதே பாவி உன்னார்.
சுவாமி, என்னவே தெரியவில்லை.
என்ன
உன் மீது எனக்கு ஆசை வந்துவிட்டது சுவாமி.
ஆசையா?
அத்தா வா மாமா,
என்னையா?
நீ வசமாக மாட்டிக்கிட்ட வா
வா மாமா, நீ வசமா மாட்டிக்கிட்ட வா வா வா.
வா மாமா, நீ வசமாக மாட்டிக்கிட்ட வா வா வா.
புத்தி கொஞ்சம் ஏறுது, போத கொஞ்சம் ஏறுது.
என்னால ஏங்கி ஏங்கி.
வா மாமா, நீ வசமா மாட்டிக்கிட்ட வா வா வா.
என் எச்சரிக்கை எனக்கு முடியுமா முடியாதா? எனக்கு ஆசை ஒரே மொத்தம் கொடுங்க, நீ எடுத்து நான் போயிடுறேன்.
தாயே, நான் யார் தெரியுமா?
யாரத்தான்
சொற்கள் துறந்த சன்னியாசி அம்மா.
நீ ஒரு ஆண்மகன் தானே, உனக்கு ஆசை கிடையாதா?
நீ வரலையே. சரி, நீ யார்? எதற்காக இங்க வந்த?
சுவாமி, உன் நெத்திலே பட்டு எதற்காக? கழுத்துல இருப்பது உத்தரத்து கொட்டு எதற்காக? இந்த புனல் எதற்காக? இந்த கட்டை எதற்காக? என் மீது உனக்கு ஆசை வரவில்லையா?
கொஞ்சம் பொறு.
நீ ஒரு ஆண்மகன் தானே
ஐயோ, கொஞ்சம் பொறு. கொஞ்சம் அறிவுக்கு வேலை கூட இருக்கு.
சுவாமி.
இத காட்டியே
ஒரே முறை ஆசை ஒரே முத்தம் கொடுத்து அத்தா இந்த இடத்தை விட்டு நான் போய்விடு.
பட்டு மற்ற பழமையாளிகள் எல்லாம் அதாவது சொல்லுவாங்க பெரியவங்க, கண்ணியர் கடற்கண்ணியை காய்ச்சி விட்டால் கடுகேறப்படும் அதையெல்லாம் கடுவா நினைப்பாங்க ஆம்பளைங்க. ஆனால் இந்த கண்ணியர் பார்த்தவுடனே எனக்கு அந்த ஆசை தோன்றிவிட்டது. ஆகையால் இந்த பெண்ணை பார்த்தால் தன்னைத்தானே அழைக்கின்றார், அதில் பேரனை படுத்த பெண்ணாக இருக்கின்றால் இந்த பெண்ணை புரட்சி செய்ய முடியவில்லை என்றால் என்னை மட்டமாக வைத்து விடுவாளே, கேவலப்படுத்தி விடுவாளே. சரி, பிறகு தவம் பெறுவோம், பிறகு அந்த தேவதை பழிவாங்குவதற்கு முயற்சி செய்வோம். இந்த பெண்ணை ஒருமுறை அனுபவித்து விட்டு அதன் பிறகு வெளிகிரிக்கு சென்று தவம் பெறலாமே. இந்த கட்டையாவது இந்த கொட்டையாவது
எத்தனை பட்டு எதற்காக?
அது கூட விஷயமா?
உண்மைதான்.
எம்மா எம்மா எம்மா,
அந்த பூணல் எதற்காக?
இது வேணாம்.
சங்கே சங்கே.
இந்த பட்டு தான் முக்கியமா உனக்கு? இந்த மாதிரி கொஞ்சம் போது.
சங்கே சங்கே.
சுவாமி,
பட்டையும் போட்டாச்சு, கொட்டை கேட்டாச்சு, எல்லாருமே வந்து விட்டு இப்போ காமம் எங்க முன்னெடுத்து கண்ணு வாய்க்க செய்து விட்டது. ஆகையினால் உன்னை சேர்த்து
சங்கே
பெண்ணே, நிலவுக்கு என்மேல்
சங்கே சங்கே
நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது.
சங்கே சங்கே.
தாய் மாறி
நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என்மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
ஐயோ,
என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
கணபதி வீதி மேல் கல்லடி
கனிமொழிக்கென் மேல் என்னடி கோபம் கனலாய் மாறியது.
அப்படியா?
ஹலோ சோங்கே.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பா எரிகிறது. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. சித்திரை நிலவே அத்தையின் மகளே சென்றதை மறந்து விடு.
அப்படியா?
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பா எரிகிறது. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
என்ன சுகம், என்ன சுகம் அனுபவிச்சாங்க. பேரழகு பிடித்த பெண் அனுபவிக்கும்.
சோங்கே சோங்கே.
எப்பா சரி,
தாமரை எங்க இருந்தாலும்.
வந்த வேலை முடிஞ்சது. இப்ப விலகிக்கு போகணுமே. இப்ப போகணுமே.
சுவாமி, சுவாமி, இத பார்த்தாயா? சந்தோஷமான ஒரு விஷயம் சொல்ல போறேன்.
சந்தோஷம் ஒரு விஷயமா?
ஆமா.
நீ யாருன்னு தெரியல எனக்கு.
யாருன்றே தெரியலையா?
யார் நீ?
இதுக்கு முன்னாடி நதிக்கரையிலேயே சந்தோஷமா இருந்தோம் அல்லவா?
ஏன்னா
நீ நானா?
ஆமா.
ஐயோ,
நினைவு இருக்கின்றதா? நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் தெரிகிறது. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. நினைவு இருக்கிறதா?
ஐயோ,
என்னங்க, உனக்கு எனக்கும் சேர்ந்து பிள்ளை பெண் குழந்தை பிறந்திருக்கிறதா?
எப்படியே ஒரே ஒரு முறை அனுபவிச்சு ஒரே ஒரு முத்தம் கொடுத்தேன், அதுக்குள்ள குழந்தையா?
விஷயம் தெரியாதா?
என்னன்னு?
ரிஷி பிண்டம் ராவு தங்காதுன்னு இருப்பார்கள் தெரியுமா?
ஓ, அதனால
இருக்கு சேர்ந்து பிறந்த குழந்தைங்க. என்னங்க? ம்.
ஆம்பளைக்கு குழந்தை கொடுக்கத்தாலும் தெரியும், ஆனா குழந்தை பெத்தெடுக்க தெரியாது.
அம்மா.
ஏதோ என் புண்ணியத்தில ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டேன். இந்த குழந்தைய வச்சுட்டு வளர்த்து ஆளாக்கு பின்னாடி பயன் தரும். ஆள் விடுவாங்க.
என்னங்க, எங்க போறீங்க? நில்லுங்க.
என்ன
உடல்லாம் அசுத்தமா இருக்குங்க. நதிக்கரைக்கு சென்று நீராடி விட்டு குழந்தைய அதுக்கப்புறம் நான் வாங்கிக்கிறேன். அது வரைக்கும் குழந்தைய வச்சிருங்க.
நானா யாராவது கேள்வி பண்ணுவாங்களே?
என் புள்ள கொடுக்க தெரியுது, குழந்தை வச்சிருக்க தெரியாதா?
ஐயோ, அதுக்குதான் தெரியுமே.
ம்.
ஆம்பளை அதுக்குதான் சீ.
குமரன் சவுதா.
ஏன்னா இந்த ஊர்ல எல்லாம் அனுபவசாலிக்கிறாரு, என்ன பார்த்து கேள்வி பண்ணுவாங்க.
சரி சரி, உடல் அசுத்தமா இருக்குங்க. ஒரே துர்நாற்றம் அடிக்கின்றது.
அது என்ன செய்வேன்ற?
கொஞ்ச நேரம் குழந்தைய வச்சிருங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன்.
உடனே வந்து வாங்கிக்கணும்.
நிச்சயமா.
மறந்துட போற. இந்த குழந்தை வாங்குறதுக்கே கூச்சப்படுது.
உங்களை போல இருக்குங்க குழந்தை.
ஏமா இல்லையா? அப்படின்னு கொடு. ஏமா இருக்கிறா?
என்னங்க
என்ன தேடி முன்னு வர தர வர போகுது.
என்னங்க,
ஓ
இந்த அக்காலத்தையும் சுற்றித்தான் இருப்பாங்க. என்னங்க, குழந்தை இதை பால் குடிங்க.
ஓ, பாலு.
என்னது?
ஐயோ, தலையெழுத்தே தலையெழுத்து.
குட்டி பால் குடிங்க.
நீ அந்த பால் சொன்னியா?
நான் சென்று வரட்டுமா?
பால் கொடுக்கணும் நீ தானே.
பத்திரமா பாத்துக்குங்க.
சீக்கிரம் வந்து
நான் போறேன், நான் போறேன்.
போறியா?
நான் போயிட்டு நீர் எடுத்து வரேங்க.
சீக்கிரம் வந்துரு.
சரிங்க. கோவிந்தா கோவிந்தா
என்ன கோயில் போட்டு போறது பொண்ணு? சரி, குழந்தை பச்சை உடம்புக்காக அசுத்தமா இருக்கா, சுத்தப்படுத்திட்டான்னு போறான். சீக்கிரம் வந்துடா. அது வரைக்கும் கொஞ்சம் பார்த்துருக்கான். ஜாக்கிரதை. என்னாச்சு இவளுக்கு?
வரலையா? ஆண்டா
ஒரு வரலையே.
அத கோயிலோட போயிடுச்சா?
பெண்ணே!
கோவிந்தா கோவிந்தா.
இந்த குழந்தை எங்கிட்ட கொடுத்துட்டு ஏமாத்திட்டு போயிட்டாரு.
ஏமாத்தி அது நம்ம ஏமாத்தி.
இந்த குழந்தை நான் வைத்துக் கொண்டிருந்தார். ஊர் மக்கள் பார்த்து கேவலமா பேசுவார்கள்.
ஆகினால் இந்த பத்னியா அடர்ந்த புதர் இந்த புதர் ஓரத்தில் இந்த குழந்தை கடத்திட்டு நான் போறேன்.
பிரேக் மாதிரி.
இந்த குழந்தையை காற்றிருக்க மிருகங்கள் ஏதாவது தெரிந்து பசியாரட்டும். அப்பா.
வச்சுட்டா.
வரேன், வரேன்.